வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 12 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே தென்னரை கோளத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இரண்டு புயல்கள் நகர்வதில் மிக வேகம் குறைவு. ஆக இது 20, 22ஆம் தேதி வரை இந்த நிகழ்வானது தெற்கு நோக்கி நகரும். ஆக இன்னும் ஒரு வாரத்துக்கு நகரும். அதே போல் ஒடிசா ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் மேலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தமும் தமிழ்நாட்டிலே குளிர்காற்றை இறக்குகிறது. இவை இரண்டும் தமிழ்நாட்டிற்கு பகலிலே அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி வரை எட்டும் என்று சொல்லியிருந்தோம். 34.6 டிகிரியாக நேற்றைக்கு ஈரோட்டிலே பதிவாகி இருக்கிறது. 34.6 டிகிரி செல்சியஸ் ஈரோட்டிலே. குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் 16 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கு நேற்றைக்கு. அதாவது நேற்றைக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை, அதாவது 2:30 மணிக்கு, அதிகாலை 2:30 மணி, பகல் 2:30 மணி, ரெண்டு தான் அதிகபட்ச வெப்பநிலையும் குறைந்தபட்ச வெப்பநிலையும் பதிவு செய்யக்கூடிய நேரம். ஆக அதிகாலை 2:30 மணிக்கு 16 டிகிரி செல்சியஸ், மதியம் 2:30 மணிக்கு 34.6 டிகிரி செல்சியஸ் ஒரே ஊரில். ஆக இது 19 டிகிரி 18 டிகிரி என்ற அளவில் வேறுபாடு, 18 டிகிரி கிட்ட வேறுபாடு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த நிலை தொடரும். 12, 13, 14 இந்த 3 நாள் மிரட்டு வானிலைன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி இன்றைக்கு அதிகாலையே மிரட்டி கொண்டிருக்கிறது. பாருங்கள், கிழக்கு திசையில் மேகம், கருமேகம் சூழ்ந்து மிரட்டி கொண்டிருக்கிறது. இதை விட கூடுதல் மிரட்டல் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும். திருநெல்வேலியோட ராதாபுரம் பகுதியிலையும் இந்த கூடுதல் மிரட்டல் மேகங்கள் இருக்கும். தூறல் விடலாம். திருநெல்வேலி, ராதாபுரம், அந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதிகளில் வாய்ப்பு உறுதி இல்லை, தூறல் விடலாம். ஆனால் டெல்டாவிற்கு தூறல் வாய்ப்பில்லை. மிரட்டல் மேகம் மட்டும் 3 நாட்களுக்கு இருக்கிறது. இது சில மணி நேரம் மட்டும்தான் இந்த மிரட்டல் வானிலை. இருக்கக்கூடிய வெப்பநிலையை வைத்து கொஞ்சம் உருவாகும் மேகம், அதோடு போயிடும், அவ்வளவுதான். நாள் முழுவதும் மிரட்டி கொண்டிருக்காது, அவ்வப்பொழுது மிரட்டும். ஓகே, மழை வாய்ப்பில்லை. தொடர்ந்து நீங்கள் அறுவடை மேற்கொள்ளலாம், அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். சரி, அடுத்தபடியாக 23, 24ஆம் தேதி வரை இடைவெளி தான். ஆனால் 23ஆம் தேதி அடுத்த மிரட்டல் தொடங்கினோம். ஆனால் நிகழ்வு வந்து எட்டி பிடிப்பது வந்து 25 ஆயிடும். 25, 26, 27 ஆயிடும். ஆனால் 23லிருந்தே மிரட்டல் தொடங்கினோம். அடுத்த மிரட்டல், அதாவது மழை வருவது போன்ற வானிலை, அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் வானிலை. டெல்டா மாவட்டங்களில் இன்னும் பாதிக்கு மேல் அறுவடை இருக்கிற காரணத்தினாலே இந்த மிரட்டல் வானிலை என்பது அந்த நாட்களில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். அச்சப்பட வேண்டாம்.
ஆனால் இந்த 23க்கு மேல் இலங்கைக்கு உண்டு மழை உறுதி. 17ஆம் தேதியிலிருந்தே குழப்பிக்கொண்டே இருக்கும் இலங்கைக்கு. அது முன்கூட்டியே வந்துவிடும். அதாவது 19, 20 தேதிகளிலே வந்துவிடும். 17 குழப்ப வானிலை இருக்கும். 21, 22 நன்றாக குழப்பம், தூறல் கூட கொடுக்கலாம். 24, 25 தூறல், நனைக்கும் மழை, லேசான மழையெல்லாம் கொடுக்கும் இலங்கைக்கு. 25 தேதி வாக்கில் 25, 26, 27, 28 ஆகிய தேதியில் தமிழ்நாட்டிற்கு தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே குறிப்பாக கடலோரம், தென்கடலோரம் மழை இருக்கும். இலங்கைக்கும் மழை உறுதி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தூறல் இதுவரைக்கும் இப்பொழுதைக்கு தெரியுது. நனைக்கும் மழை, லேசான மழை கூட இருக்கலாம். அதாவது மாத இறுதி நாட்கள் இது மழையை பெரிதாக தந்திடாது. ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. காற்று சுழற்சி நெருங்கி வர இருக்கிறது, கொஞ்சம் ஏறி வர இருக்கிறது. எந்த அளவிற்கு ஏறி வந்து இன்னும் மழைப்பொழிவை கூட்டு என்பது ஆய்வில் இருக்கிறது. காரணம், உயரழுத்தமும் இடையூறு கொடுக்கிறது, தாழ்வழுத்தமும் இடையூறு கொடுக்கிறது. அதாவது தென்னரை கோள நிகழ்வும் இடையூறு கொடுக்கிறது. ஆகவே இதன் காரணமாக சற்று தாமதமும் போராட்டமும். உயரழுத்தம் ஏறி வருவதில் இடையூறு, தாழ்வழுத்தம் ஏற விடாமல் இழுப்பதில் இடையூறு. இதுதான் இப்பொழுதைக்கு. ஆனால் இந்த மாத இறுதி நாட்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸ் அறிந்து அறுவடைக்கு நாள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் மழை. ஆனால் நிகழ்வோட தீவிரத்தன்மை தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. ஏறி வந்தால் மாத இறுதி நாட்களில் கொஞ்சம் கனமழையே தரலாம். ஆனால் தரலாம் தான், உறுதி அல்ல. புரியுதுங்களா? ஏன்னா உயரழுத்தம், தாழ்வழுத்த தென்னரைக்கோளம் இடையூறுகள் எந்த அளவிற்கு அந்த நாளில் சாதகம் இருக்கும், ஏதாவது ஒன்று கை கொடுக்குமா என்பது இருக்கிறது. ஆனால் அந்த நாளில் உயரழுத்தம் மட்டுமே இடையூறு கொடுக்கும், ஏற விடாமல் போராடி ரெண்டும் ஒரே பலத்தில் இருப்பதனால யார் முந்துவார்கள் என்கின்ற ஆய்வு தான் இப்பொழுதைக்கு இருக்குது. ஆகவே மழை வாய்ப்பு இருக்கிறது. தூறல், குழப்ப வானிலை எல்லாம் கண்டிப்பாக உண்டு 25, 26, 27 தேதிகளிலே. அடுத்தது மார்ச் 2 எதிர்பார்த்திருந்தது. மார்ச் 4, 5 தேதிகளில் முதல் வாரத்தின் பின்பகுதியில் வரும் அடுத்த காற்று சுழற்சி. கண்டிப்பாக அதுவும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மார்ச் 2வது 3வது வாரத்தில், அதாவது 13 தேதியிலிருந்து 23, 13, 14, 15, அடுத்தது 23, 24, 25 இந்த தேதிகளிலையும் நிகழ்வு இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு வளிமண்டலம் சாதகம் அடைந்திடும். கடல் வெப்பமும் நீரோட்டமும் சாதகமாக இருக்கிற நிலையில வளிமண்டலம் சாதகமானதும் நிச்சயமாக காற்று சுழற்சிகள் நன்றாக ஏறி வரும். ஏறி வரும்னா தெற்கே நிலநடுக்கோட்டை ஒட்டி நசுக்கப்படாமல் இலங்கைக்கு அருகே வரும், இலங்கை மீது வரும், வட இலங்கை வரும், வடகடலோரம் வரும், டெல்டா கடலோரம் வரலாம். மே கோடை, அதாவது ஏப்ரல் மே, மார்ச் இறுதியில் மார்ச் இறுதி முதல் மழைக்கு சாதகம். மழை என்றால் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழியாது, எல்லோருக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழை கொடுத்து விடாது. கோடை மழை ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். நிகழ்வால் அது ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு கூடுதலாக குறிப்பிட்ட மாவட்டங்களை ஒரு வளைத்து மழைப்பொழிவை கொடுத்தாலும் நிகழ்வு எந்த மாவட்டங்களுக்கு அது வரும் என்பதெல்லாம் உறுதியானது. அதாவது நிகழ்வு உருவாகும் நாட்களுக்கு மிக நெருக்கமாகவே சொல்ல முடியும். ஒரு 25 நாட்களுக்கு முன்பாக உறுதியாக எந்த மாவட்டம் எப்படிப்பட்ட மழையை தரும் சொல்லலாம். ஆனால் நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு மழை தரும், தமிழ்நாட்டின் மழைப்பொழிவை சராசரியை கூட்டும், வெயிலின் சராசரியை சராசரி அளவிலோ அல்லது சற்று குறைவாக வைத்திருக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சராசரி வெயில் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் மழை எல்லோருக்கும் பெய்து விடாது, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நீங்கள் விவசாயம் செய்திருந்தால் முதலிலே பண்ணை குட்டைகளை அமைத்து மழை நீரை சேகரிக்க தயாராக இருங்கள். கைவசம் நீர் தேக்கிய பிறகு விவசாயம் செய்யுங்கள். பருவமழையே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்கிறது. ஆக பருவம் தப்பி வரக்கூடிய மழையோ அல்லது கோடை மழையோ குளிர்கால மழையோ இவையெல்லாம் பரவலான ஒரு மழைப்பொழிவை எல்லோருக்குமான ஒரு மழைப்பொழிவாக அமையாது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சராசரியை கூட்டு மழையாக அமையும். குறிப்பிட்ட மாவட்டங்களில் கூடுதலாக கொடுக்கும், குறைந்த நேரத்தில் அதிகம் கொடுக்கும், அடிக்கடிக்கே ஒதுக்கும். இதுதான் கோடை மழை. கோடை மழை இருக்கிறது. நிகழ்வால் மழை, ஏப்ரலில் ஒரு மழை வலுவான நிகழ்வு, மே மாதம் ஒரு வலுவான நிகழ்வு, தலா 3 நாட்கள், ஏப்ரலில் 3, மே 3 நாள். மீதமெல்லாம் வெயில் இருக்கும், இடையில தூறல் சாரலோட நிகழ்வும் இருக்கும். ஆகவே வெயிலும் இருக்கும், மழை இருக்கும் கோடை மழையில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். வரக்கூடிய இந்த மாத இறுதி நாட்கள் குழப்பம், அதாவது மழை வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது இன்றையிலிருந்து ஒரு 3 நாள் குழப்ப வானிலை, அச்சப்பட வேண்டாம். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.